வேலைவாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. HR, assistant HR, time keeper அப்படி ஒரு 3 இதில். அப்புறம் நேபாள் போனோம்.
சரிங்க.
அந்த புதுசான கம்பெனிக்காக இப்போ வந்து ரெக்யர்மெண்ட் எடுக்கிறாங்க. டெல்லி வந்துட்டு அங்கேருந்து டேரெக்டாக கத்தார் வந்தோம். ஜெயிலில் இருக்கான். 2-3 நாளாக அவங்க வந்து வீட்டுக்கு ஒரு கால் கூட பண்ணலை. எங்களுக்கு என்ன என்ன பண்ணுறோம் என்ன யாது ஒன்றுமே தெரியல.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா கத்தார்ல தோகா நகரத்துல நம்ம கத்தார் Tamil சங்கத்தோட அலுவலகத்துல இருக்கோம். கத்தார் Tamil சங்கத்தோட தலைவர் நம்ம மணிபாரதி ஐயா நம்மளோட இருக்காங்க. இப்போ நம்ம எதுக்கு கூடி இருக்கோம் அப்படிங்கிறத இப்போ ஐயாவே உங்ககிட்ட சொல்லுவாங்க.
நம்ம இப்போ எங்கே கூடியிருக்கோம்னா என்ன காரணம் அப்படின்னா, ஒரு 12 நாளைக்கு முன்னாடி நம்ம Tamilnadu ட்டிலிருந்து வந்த ஒரு 18 பேர் ஹோட்டலில் தங்கியிருந்தாங்க. அங்கேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. தீசுங்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் வந்திருக்கோம், எங்களுக்கு வந்து யாரையும் தெரியாது, நாங்கள் பிரச்சனையில் இருக்கோம்.
சரிங்க.
ஓப்பனாக சொன்னோம்னா குடிக்கக்கூட தண்ணி சாப்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை சொன்னப்ப நான் சொன்னேன், கவலையே படாதங்க. நான் எடுத்த உடனே சொன்ன நிதிஷ் தான் அந்த பக்கத்தில் தான் இருக்காங்க. அவர் சொன்ன வார்த்தை வந்து, கவலைப்படாதங்க, சாப்பாடுக்கும் தண்ணிக்கும் நீங்கள் கவலையப்படாதங்க, நாங்கள் கத்தார் தமிழர் சங்கம் நம்ம Tamil மக்கள் இருக்காங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு உதவி செய்வோம் அப்படின்ட்டு. நான் அவங்க ஃபோன் பண்ணி சொல்லி என்னால் எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ண முடியுமோ அவ்வளோ நேரத்தில் நான் அவங்களுக்கு போய் பார்த்து அவங்களோட குறையெல்லாம் கேட்டு முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கு பிறகு அடுத்ததை பற்றி பேசுவோம்னு அவங்களுக்கு சாப்பாடுக்கு வேண்டிய எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அதுக்கு பிறகு அவங்ககிட்ட பிரச்சனைகளை கேட்டோம்.
சரிங்க.
பிரச்சனை கேட்டப்ப அவங்க நிறைய பிரச்சனைகளை சொன்னாங்க. அந்த பிரச்சனைகளை அவங்க மூலியமாக கேட்கறது தான் அது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
அதனால் நம்ம இதை வந்து அவங்களுக்கு மிஸ்டர் நிதிஷ்க்கு வந்து நான் சொல்லுங்கள்.
ஒரு சின்ன தகவல் கேட்கணும். இந்த விஷயம் வந்து உங்களுக்கு முத முதல்ல எப்படி தெரிஞ்சுது? நீங்க எப்படி அவங்கள வந்து போய் ரெக்கவர் பண்ணி, இப்போ வேலை வாங்கி தரோன்னு சொல்லி அவங்க வந்து இங்க வந்து இதுல வந்து இப்படி மாட்டிக்கிட்டாங்க, வேலை இல்லாம ஒரு தரல ஏமாற்றப்பட்டு இங்க வந்து மாட்டிக்கிட்டாங்கிற தகவல் வந்து உங்களுக்கு முத முதல்ல எப்படி வந்தது? யார் உங்ககிட்ட இதை சொன்னாங்க?
நிதிஷ்ங்கிறவங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
சரிங்க.
ஸோ அதுக்கு பிறகு தான் கூடுதல் டீட்டெயில்ஸ் அவங்கள போய் நான் உடனே ஒன்றும் கவலைப்படாதங்க, என்கிட்ட வந்து வேலை அதெல்லாம் சொல்லலை, நாங்கள் சாப்பாடும் உணவும் தண்ணியும் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே நான் வேறு எதுவுமே கேட்கல. அடுத்த எவ்வளோ தூரம் வேகமாக அவங்கள போய் ரீச் பண்ண முடியுமோ வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் போய் ரீச் பண்ணி அவங்களுக்கு முதல்ல சாப்பிட சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு தான் மற்றபடி காரியத்தெல்லாம் கேட்டோம், பேசணும். அவங்க எப்படி இதில் வந்தாங்கங்கிறத பேசிட்டோம். அதுக்கு பிறகு நான் எப்படி நம்ம வந்து இதிலேருந்து வெளியே வந்தோம், எப்படி இது பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
சிறப்பு. அவங்க கிட்டே கேட்போம். சகோ, நீங்க சொல்லுங்க, இங்க உங்க பேரு, நீங்க எங்க இருந்து வரீங்க, எப்படி நீங்க இதுல வந்து உங்களுக்கு வேலை வாங்கி தரோம்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் நீங்க எப்படி இங்க வந்தீங்க, உங்களோட அனுபவத்தை நீங்க சொல்லுங்க. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறத நம்ம பாக்குறவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பண்றோம். அதனால அவங்களுக்கு பாக்குறவங்களுக்கு இனிமே இந்த மாதிரி யாரும் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல, அதனால உங்களோட அனுபவங்களை நீங்க சொல்லுங்க. எப்படி வந்தீங்க, யாரை பார்த்தீங்க, எப்படி உங்க கூட்டு வந்தாங்க, என்னென்ன சிரமங்களை நீங்க சந்திச்சீங்க?
என் பேர் நிதிஷ். நான் கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு பகுதியை சேர்ந்தவன். என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலைவாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. திருநெல்வேலி மாவட்டம் விஜிலன்னு சொல்லி ஏஜென்ட். அவங்க வந்து ஒரு ரிலேஷனில் ஒருத்தவங்க கிட்ட சொல்லும்போது அவங்க மூலியமாக நாங்கள் வந்து அவரை போய் அப்ரோச் பண்ணோம். அப்போ அங்கே போகும்போது அவங்க சொன்ன விஷயம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஜாப் என்ன வேலைன்னா HR, assistant HR, time keeper அப்படி ஒரு 3 இதில் இருக்குது. உங்களோட பேசிக் ட்ரைனிங்கை பொறுத்து உங்களோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து பேக்கப் கொடுப்பாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நேபாளில் உங்கள் ட்ரைனிங் சென்டர்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க.
நேபாளுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். நேபாள் போகிறதும் எங்களுக்கு அது எப்படி என்னன்னு தெரியல. அவர் தான் எல்லாமே ரெடி பண்ணார். விஜிலன்னு சொல்லி ஏஜென்ட்டு.
சரிங்க.
அவர் மூலியமாக நாங்கள் மூவ் பண்ணோம். மூவ் பண்ணிட்டு நாங்கள் அப்புறம் நேபாள் போனோம். அங்கே போகும்போதே பார்த்தீங்கன்னா A to Z மேனேஜ்மெண்ட்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அது ஒரு ஹோட்டலில் தான் ப்ராப்பராக அவங்களுக்கு ஒரு ஸ்பெல்லிங்கு எதுவுமே அவங்களுக்கு ப்ராப்பராக இல்லை. நாங்கள் அப்போ நினச்சோம், சரி ஒரு கம்பெனி நியூ ஸ்டார்ட் அப் கம்பெனின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு புதுசாக ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
சரிங்க.
அந்த புதுசான கம்பெனிக்காக இப்போ வந்து ரெக்யூர்மெண்ட் எடுக்கிறாங்க. நமக்கு வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கம்பெனிக்கு ஆட்கள் வந்துட்டு இருப்பாங்க, அது எல்லாமே நம்ம ரெக்ரூட் பண்ணுறது நம்மளோட வேலை. அதுக்காக ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் ஹெச்ஆர் டைம் கீப்பர்னு சொல்லி 3 பொசிஷனில் எடுக்கிறோம்னு சொன்னாங்க. அப்படின்னு சொல்லி ஓகேன்னு சொல்லி நாங்களும் போயிட்டோம். அங்கே ஒன்றுமே கேட்க முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாச்சும் கேட்டால் டேரெக்டாக டெர்மினேட், இல்லைனா போய் அப்பாலஜி எழுதுங்க.
ஓ,
இதே மாதிரி நம்மளை ஒரு அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க.
ஒரு நெருக்கமான சூழ்நிலைக்குள்ளே உங்களை வச்சுட்டாங்க. நீங்க நேபாளில இருந்து அப்போ இங்க எப்படி வந்தீங்க?
அப்படியே அந்த நேபாளில் முடிஞ்சிச்சு. அவங்க வந்து அங்கே ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. சரி, நான் வந்து போனது டைம் கீப்பர்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னை வந்து அசிஸ்டன்ட் ஹெச்ஆராக ப்ரொமோட் பண்ணேன்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. அப்ரிசியேஷன் லெட்டர்லாம் கொடுத்து, நீங்கள் அசிஸ்டன்ட் ஹெச்ஆர், உங்களுக்கு பிஸ்னஸ் விசால கூட்டிகிட்டு போகிறோம், உங்களுக்கு அங்கே போயிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் எக்ஸிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு மீதி உள்ள எம்ப்ளாய்மெண்ட் விசா மூவ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க. அப்போ நீங்க படிச்ச வச்சுதான் நீங்க வந்து இங்க வாரோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் நீங்க வந்திருக்கீங்க இல்லையா?
அதை அப்படியே தான் கூட்டிட்டு வந்துருந்தாங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நேராக டெல்லிக்கு வர வச்சாங்க. ஏன்னா ரெண்டாவது போயாச்சுன்னா இமிக்ரேஷனில் என்ன ஏதுன்னு கேட்பாங்கன்னு சொல்லி அவங்க தான் ஏதோ சொல்லியிருந்தாங்க.
சரிங்க.
அதுக்காக பஸ்ஸு வழியாகவே எங்களை வந்து திரும்ப டெல்லி கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க.
சரிங்க.
டெல்லி வந்துட்டு அங்கேருந்து டேரெக்டாக கத்தார் வந்தோம். கத்தார் வரும்போது ஃபஸ்ட்டு நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் வந்திருந்தாங்க. அந்த பேட்சுக்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே நடக்கிறது எதுவுமே அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி அவங்க எங்களுக்கு கால் பண்ணுறதும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அவங்களே அதே மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுட்டு இருந்திருக்கோம். நாங்கள் அதுக்கப்புறம் கத்தார் என்ட்ரி ஆகிட்டோம். ஆசாத்துங்கிறவரை நாங்கள் அதுவரை பார்த்ததில்ல.
சரிங்க.
அப்போ நாங்கள் மீட் பண்ணுறோம். எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு ஆசாத்துங்கிறவர் வராரு. நாங்கள் அவரை மீட் பண்ணுறோம். மீட் பண்ணிட்டு அவர் ஹோட்டல் ரூமுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் ஒரு 2 நாள் கழிஞ்சிச்சு, 3 நாள் தாண்டிடுச்சு. சாப்பாட்டுக்கு நாங்கள் அப்போ என்ன கேட்குறோன்னா, எங்களுக்கு சேல்ரி எப்படி சார், நாங்கள் வந்து 4 நாள் ஆயிடுச்சு.
ஓ,
எங்க இல்லை, நீங்கள் வந்து இறங்கினோடனே உங்களுக்கு சேலரிலாம் கவுண்ட் ஆகிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம கம்பெனி நேம் ஃபஸ்ட்டு சொல்லவே மாட்டேன்னு சொன்னாங்க. ஃப்ளைவிங்ஸ்னு ஒரு கம்பெனின்னு சொன்னாங்க. துபாயில் ஃப்ளைவிங்ஸ் கம்பெனி இருக்குது. அதோட பிரான்ச் வந்து இங்கே கத்தார் நஜ்மால அல்ஜீனா ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் ப்ரொஃபைல் செக் பண்ணும்போது ப்ரொஃபைல் என்ன ஆச்சுன்னா, அப்படி ஒரு இதே இல்லாத மாதிரி வந்துச்சு. கூகுள்லேயும் சரி, இடிகுலையும் சரி.
சரிங்க. இதை நீங்க India வில் வச்சு நீங்க பார்த்துட்டீங்க இதெல்லாம் இல்லையா?
நாங்கள் இல்லை இங்கே கத்தார் வந்தோம்.
இங்க வந்ததுக்கப்புறம் இப்போ நீங்க சொல்றதுல இருந்து தெரியுது நீங்க ஒரு ஆளா வரல, நிறைய பேர் வந்திருக்கீங்க அப்படின்ட்டு.
ஆமாம், நாங்கள் மொத்தம் 18 பேர் வந்தோம் India ல இருந்து.
நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க இந்த மாதிரி India ல இருந்துன்னா? நீங்க எல்லாருமே வேற வேற பகுதியில இருந்து வந்தீங்களா இல்ல எந்த?
ஆமாம், கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த நாங்கள் மொத்தம் 3 பேர்.
சரிங்க.
திருநெல்வேலி மீதி எல்லாருமே திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம்.
இப்போ இவ்வளவு தூரம் நீங்க போனதுக்கு நீங்க சொந்த செலவு போட்டு போனீங்களா, இல்லைன்னா அவங்க கிட்ட நீங்க காசை மொத்தமா கட்டி எவ்வளவு பைசா கட்டி, இல்ல அந்த மாதிரி பைசா நீங்க கொடுத்து அவங்க செலவழிச்சு வந்தீங்களா எப்படி?
இல்லை, நாங்கள் ஃபஸ்ட்டு இங்கேருந்து போகும்போது ஏஜென்ட் வந்து 3.5 லட்ச ரூபாய் அந்த ஆசாதுன்னு ஒரு நான் சொன்னேன்ல, இப்போ இங்கே வந்து பிக்கப் பண்ண வந்திருந்தாங்க. அந்த ஆசாத்துங்கிறவங்க அக்கௌண்ட்டில் நான் வந்து போட்டுட்டோம்.
ஆ, சரிங்க.
அந்த காசு தங்கச்சியோட கல்யாணத்துக்காக வச்சுருந்த காசை டெபாசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சரி இது 3 மாதத்தில், ஏன்னா ஆஃபர் லெட்டரில் என்ன போட்டிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா 7,000 7,500 ரியால் salary, 3 months work, 1 month off. அந்த ஆஃபுக்கு வந்து 1,300 சம்திங் வந்து உங்களுக்கு பேக்கப் ஆஃபில் வந்து சேலரி.
அப்போ இங்கே உள்ள எண்ணெய் நிறுவனங்கள்ல உள்ள வேலை மாதிரி உங்களை கூட்டு வந்திருக்காங்க.
ஆமாம், அப்படியே தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க.
ஏன்னா அங்கே தான் இந்த மாதிரி ஆன் ஆஃப்னு சொல்லிட்டு பாதி நாள் வேலை பாதி நாள் லீவுங்கிற மாதிரி.
ஆமாம், ரொட்டேஷன் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க.
சரிங்க. இது ஊர்ல வச்சு நீங்க பணம் எதுவும் கொடுத்தீங்களா, இல்லைன்னா இங்க வந்து கொடுத்தீங்களா, இல்லைன்னா எப்படி உங்ககிட்ட பணங்கிறது எப்படி ஏமாற்றப்பட்டீங்க நீங்க?
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பணங்கிறது நாங்கள் ஊரில் வச்சு செட்டில் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பாக்கி 1 லட்சம் ரூபாய் ஏர்போர்ட்டில் வந்து டெல்லியிலேருந்து ஏறுறதுக்கு முன்னாடி போட்டால் தான் உங்களுக்கு அங்கே போய் எல்லாமே ரெடி ஆகும்.
சரிங்க.
அங்கே போய் மொத்தமாக ப்ராப்பராக மூவ் பண்ணணுன்னா உங்களுக்கு இங்கேருந்து மொத்த காசும் கட்டணும்னு சொன்ன அப்புறம் எங்கள் அம்மா தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆசாத்துங்கிற அக்கௌண்ட்டை கொடுத்து ஆசாத் மஞ்சுளா இந்த ரெண்டு அக்கௌண்ட்டுக்கு தான் மாறி மாறி காசு ஷேர் ஆனது.
ஓ, எல்லா ஆதாரமும் உங்ககிட்ட இருக்கு இப்போ.
எல்லா ஆதாரமே, காசு அனுப்புனது முதல் எல்லா டீட்டெயில்ஸு, பேங்க் டீட்டெயில்ஸு ஷேர் பண்ண எல்லாமே என்கிட்ட இருக்குது. மஞ்சுளா, ஆசாத் இவங்க ரெண்டு பேரோட அக்கௌண்ட்டுக்கும் ஆசாதோட அக்கௌண்ட்டுக்கு என்னை பொறுத்தளவு என்னோட அக்கௌண்ட்லேருந்து ஆசாத் அக்கௌண்ட்டுக்கு 2.5 லட்சமும், அதுக்கப்புறம் மீதியை வந்து எல்லாம் மஞ்சுளா அக்கௌண்ட்டுக்கும் அமுச்சு விட்டுருந்தோம்.
சரிங்க. இப்போ நீங்க அனுப்புன மாதிரி தான் எல்லாருமே இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு அனுப்பியிருக்காங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், எல்லாருமே.
சரிங்க
இப்போ அந்த ஏஜென்ட்டுன்னு சொல்கிறவன் ஏஜென்ட் வர நாங்கள் வந்தோம். ஏஜென்ட்டுக்கு மேலே யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, எல்லா காசுமே நாங்கள் அமுச்சு விட்டது ஆசாத்துக்கு. ஆசாத்துக்கு மேலே இருக்கிறது சுமன்னு சொல்லி, அவருக்கு இதுக்கு முன்னாடி நிறைய வழக்கு இருந்திருக்கு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் நம்பினது இந்த ஏஜென்ட்டை.
சரிங்க. இந்த ஏஜென்ட் எப்படி உங்களுக்கு அறிமுகம் ஆறாங்க? அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு அறிமுகம் ஆறாங்களா, இல்லைன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல செய்தியா வருதா, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமா ஃப்ரெண்ட்ஸ் மூலமா வாட்ஸ்அப் குரூப்ல வருதா? இந்த மாதிரி ஏமாத்துறவங்க உங்களை எப்படி அணுகுறாங்க?
இல்லை, எங்கள் ரிலேஷன்லேயே அவங்க ஊர் தான், எங்கள் ரிலேஷன் மாமாவோட ஊர், அவங்க ஊர்லேயே இருக்கிறாங்க.
சரிங்க.
அப்போ அவன் ஊருக்காரங்க ஏமாற்ற மாட்டாங்க அந்த ஒரு நம்பிக்கையில் எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கொடுங்க, பிரச்சனை இல்லை, நல்ல வேலை, நல்ல சம்பளம், 3 மாதம் ரொட்டேஷன் வேலை, நீங்கள் கொடுங்க, உங்களுக்கு நல்ல இடத்துல அவ நல்ல இதாக பண்ணி தருவாங்கன்னு சொல்லி அந்த ஒரு நம்பிக்கையினால், ஊரில் உள்ளவங்கன்னு உள்ள நம்பிக்கையினால் நான் கொடுத்தது.
அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில. ஓ சரிங்க. அப்போ இதை என்ன தெரிய வருதுன்னா, உங்க சொந்தக்காரங்க மூலமா அவங்க வந்து உங்களுக்கு நம்பிக்கையானவங்களா மாறி உள்ள வராங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ உங்க கூட இப்போ இங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க எத்தனை நாள் இங்க வந்து செலவழிச்சீங்க? உங்களை இங்க எந்த மாதிரி பாத்துக்கிட்டாங்க? இங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஏதாவது கஷ்டத்தை அனுபவிச்சீங்களா? எந்த மாதிரி விசாலாம் உங்களை கூட்டு வந்தாங்க?
எங்களை அது வரைக்கும் தெரியாது எங்களுக்கு நாங்கள் என்ன இதில் வரோன்னு. எங்களை கூட்டிகிட்டு வந்த இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஸ்னஸ் விசா பிஸ்னஸில் உள்ளே போகிறீங்க, அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்ச நாளில் உங்களை வந்து எம்ப்ளாய்மெண்ட் விசாவில் கன்வெர்ட் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் நீங்கள் பர்மனன்ட் ஸ்டாஃப் ஆயிடுவீங்க, நீங்கள் வந்த அன்னையிலேருந்து நீங்கள் வந்து கம்பெனி ஸ்டாஃப் அப்படின்னு ஒரு இது சொல்லி அவங்க வந்து எங்களை கிட்ட பேசியிருந்தாங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்து இறங்கிட்டோம். இங்கே வந்து ஒரு வாரம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் டாஸ்க்குன்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது டாஸ்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்பெனிக்கு ஆள் தேவை, ஃப்ரீ ரிக்யர்மெண்ட்டு, எம்ப்ளாய்மெண்ட் விசாயோட நம்ம கம்பெனிக்கு ஆள் தேவை.
ஓ,
ஒரு ஆள் 40 பேர் வச்சு நீங்கள் வந்து எனக்கு டெல்லிக்கு சென்ட் பண்ணணும்.
இது வந்து இப்போ உங்களை ஹோட்டல்ல தங்க வச்ச மாதிரியே உங்களை வந்து இங்க வேலை செய்யறத மாதிரி உங்களை வந்து காமிச்சுக்கிட்டாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
சரிங்க
நாங்கள் அப்போ என்ன பண்ணுறோன்னா, எங்களோட ரிலேஷனு, அண்ணன் தம்பி, ஊரில் இருக்கிற பசங்க, பக்கத்து ஊர் பசங்க, தெரிஞ்ச பசங்க எல்லாரையுமே இந்த இதுக்குள்ளாடி சரி இப்படி ஒன்று இருக்குது, நான் இருக்கிற கம்பெனியில் இப்படி ஒரு வேக்கன்சி இருக்குது, நீங்கள் வாங்கன்னு சொன்னோன்னா அவங்க கிளம்பி வராங்க டெல்லிக்கு
சரிங்க. அப்போ உங்களுக்கு தெரியாமையே உங்க மூலமா உங்களுக்கு தெரிஞ்சவங்களை ஏமாத்துறதுக்கு அவங்க தயார் பண்றாங்க.
ஏமாத்துறதுக்கு. கண்டிப்பாக.
சரிங்க
இது அவங்க வந்து திரும்ப நேராக உள்ளாடி வராங்க. அவங்க வந்ததும் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, டெல்லியில் வந்துட்டு ஒரு நாள் ஸ்டே பண்ண சொல்லிட்டாங்க.
சரிங்க.
லொக்கேஷனோ ஒன்றுமே கொடுக்கல. Reached New Delhi railway station, இவ்வளோதான் டெஸ்டினேஷன்.
சரிங்க.
நாங்கள் அப்போவே கேட்டோம், என்ன சார் இது இப்படி இருக்குன்னு. இல்லை, இன்ஸ்டியூட்டை நேமை கொடுத்தாச்சுன்னா டேரெக்டாக வந்து வேறு ஊரில் யாராவது தெரிஞ்சவங்கள வச்செல்லாம் பேசுவாங்க, இதே மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. நாங்களும் அப்போ சரி, இது கம்பெனியோட கான்ஃபிடென்ஷியல் டீட்டெயில்ஸு, இதை நீங்கள் கேட்கக்கூடாது, நாங்கள் உங்களை டெர்மினேட் பண்ணுவோம் இதே மாதிரி கேட்டிங்கன்னா, இதே மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓ!
நாங்களும் அப்போ சரி, இவ்வளோ தூரம் நம்ம வந்துட்டோம், இனி எதுக்கு கேட்க போகிறோம்? ஏன்னா ஃப்ரீ வேகன்சி எம்ப்ளாய்மெண்ட் விசாயோட நல்ல சேலரின்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க.
5000 ரியல் சேலரி, வர சொல்லுங்கள், நம்ம கம்பெனி தான் சொன்னோன்னா நான் வந்து இவங்களை எல்லாருமே வர சொல்கிறேன்.
எல்லாருமே வந்து பட்டதாரிகள், படிச்ச பட்டதாரிகள் வேலை தேடிட்டு இருக்கவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாருமே படித்து நல்ல ஒரு கிராஜுவேஷன்லேருந்து வர தேடி அவங்க வந்துட்டாங்க.
சரிங்க. சரிங்க.
வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, அவங்க அங்கேருந்து நேபாள் சொல்கிறாங்க.
நீங்க வந்தது மாதிரியே அதே செயின் போகுது.
ஆமாம், அதே செயின்.
ஆ.
அதே மாதிரி அவங்க நேபாள் உங்களுக்கு பஸ் இருக்கும், நீங்கள் வந்து டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இந்த ஒரு வேன் இருக்கும், இந்த வேனில் வந்து ஏற சொல்லுங்கள், ஒரு ஆளுக்கு 25,000 ரூபா டோட்டலாக, அந்த 25,000 ரூபா பே பண்ண சொல்லுங்கள், அவங்கள வண்டியில் ஏற சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
ஆ. ஓ!
நான் இருந்தாலும் சார் நீங்கள் ஃபஸ்ட்டு இதெல்லாம் சொல்லலை, இல்லை வர்றவனை மட்டும் வர சொல்லு, இல்லாதவனுக்கெல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் கிடையாது, நீ அப்போ தான் இங்கே வேலை பார்க்க முடியும், இவங்க வந்தால் மட்டும்தான்.
சரி. ஓ! அப்படின்னு உங்கள வந்து ஒரு ட்ராப்புக்குள்ள மாட்ட வச்சு, உங்க மூலமா வாரவங்களையும் அடுத்தடுத்து அவங்க மூலமா எந்த மாரி பணம் எடுக்க முடியுங்கிற மாரி பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ அதே தான் சார், அதே தான்.
சரிங்க.
இப்போ அப்படி வரேன்னு சொன்னோன்னே, இப்போ அவங்களும் வீட்டில் கஷ்டப்பட்டு அவங்க என்ன பார்ப்பாங்கன்னா, நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், போகும்போது ஏதாவது ஒரு வேலையோடு போவோம், அந்த ஒரு இதில் இவங்க வந்து வந்துட்டாங்க.
சரி. சரிங்க.
வந்து பாதி பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை இது கம்பெனி நேமே தெரியாமல் நாங்கள் வரோம், எனக்கு இதில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி பாதி பேர் கிளம்பிட்டாங்க.
சரிங்க.
கிளம்பிட்டு இவங்க வந்து என்ன பண்ணாங்க, சரி நான் வீட்டுக்கு போகும்போது என் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நான் ஒரு வேலையோடு போனால் எனக்கு நல்லா இருக்கும், நான் ஒன்று உங்களை நம்பி வந்தேன், ஊருக்கார பையன், சொந்தக்கார பையன், ஆமாம் வந்தாங்க.
ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கையானவங்க நீங்க இருக்கீங்கிற ஒரே தைரியத்துல வராங்க.
என் மேலே உள்ள நம்பிக்கை அப்படின்னா என்னோட ரிலேஷனை தான் எடுக்க சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருமே கூப்பிடுங்க, ஃப்ரீ வேக்கன்சி, நல்ல வேலை, நல்ல எம்ப்ளாய்மெண்ட் இதுன்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டோன்னா அவங்க வராங்க.
சரிங்க.
வந்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, பஸ்ஸு வெளியே வெயிட் பண்ணும், அந்த பஸ்ஸில் வந்து ஏற சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு வந்து 20,000 பே பண்ண சொல்லுங்கள், பேமெண்ட் பண்ண சொல்லுங்கன்னு ஆகுது.
சரிங்க.
இவங்களும் என்ன பண்ணுறாங்க, பாதி பேர் பேமெண்ட் இல்லைன்னு சொன்னோன்னே ஒரு மாதிரி ஹிந்தியில் தான் அவங்கள ஒரு மாதிரியெல்லாம் ட்ரீட் பண்ணியிருக்காங்க.
மரியாதை குறைவா நடத்திருக்காங்க. அதான்.
காசு இல்லாதவொடனே இப்படி ட்ரீட் பண்ணோன்னே அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரின்னு சொல்லி அவங்க ஒரு நாள் வெயிட் பண்ணி மறுநாள் வீட்டில் இருந்து காசை அனுப்பி விட சொல்லி அவங்க வந்துட்டாங்க.
ஆ.
அவங்க நேபாள் போயிட்டாங்க.
சரிங்க.
அங்கே போகும்போது 2 டீச்சர்ஸு வந்து அங்கே புதுசாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அங்கே உள்ள ஸ்பெல்லிங் கூட எழுத தெரியாதாம்மா, இன்டர்வியூன்னு சொல்லி எதுவுமே தெரியாது.
அங்க உள்ள எதுவுமே தெரியாது. இவங்க போய் மாட்டிக்கிட்டாங்க. சரிங்க.
நான் சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, அவங்களுக்கு ஒரு ப்ரொனன்சியேஷனாக இருக்கட்டும், ஒரு ஸ்பெல்லிங் எழுதுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
ஆமா. ஓ!
அப்படி இருந்தோன்னா இவங்க வந்து ஏன்னா போனவங்க வந்து எல்லாம் கிராஜுவேஷன் ஆனதுனால அப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வந்ததில் MBA holders எல்லாம் இருக்காங்கல்ல, இவங்க கிளாஸ் எடுக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அப்போ இவங்களுக்கு டவுட் வந்திருக்கு. டவுட் வந்தோன்னே நீ கம்பெனி நேம் சொல்லு இதே மாதிரின்னு சொல்லி அவங்க அங்கே பிரச்சனை பண்ணிட்டு அங்கே வந்து எல்லார்ட்டையும் கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன தெரியுமா?
சரி.
யாருமே கம்பெனி நேம் எங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லாருமே எங்களுக்கு கால் பண்ணுறாங்க.
சரிங்க.
இங்கே வந்து ஒன்றுமே தெரியல, இங்கே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நாங்கள் கிளம்புறோம்னு சொன்னோன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் உங்களை கேஸ் கொடுத்துருவேன், நீங்கள் வந்து இங்கே வந்து தப்பாக நடந்துக்கிட்டதாகவும் அப்படி நான் கேஸ் கொடுத்துருவேன்னு சொன்னோன்னா இவங்க எல்லாரும் Indian இமிக்ரேஷனில் திரும்ப கிளம்பிட்டாங்க. எல்லா பசங்களுமே பிரச்சனை பண்ணி திரும்ப கிளம்பிட்டாங்க. அவங்க வந்து வீடியோலாம் எடுத்து போட்டு கொஞ்சம் Viral ஆக்கி விட்டாங்க. அந்த வீடியோலாம் கூட என்கிட்ட இருக்குது, நான் அதை சப்மிட் பண்ணுறேன்.
நல்லா பாத்துங்க, இவ்வளோ பேர் தான் நாங்கள். இவ்வளோ பேரும் வந்துட்டு கத்தாரில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இந்த கம்பெனிக்காரங்க இங்கே எங்களை அழைச்சிட்டு வந்தாங்க. எங்களுக்கு வேலையும் வாங்கி தரல. டாஸ்க்குங்கிற பேரில் ஆள் சேர்க்கணும் 25 பேர் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் கன்னியாகுமரி சைட்ல இருந்து வந்திருக்காங்க. ஆளுக்கு 20,000 20,000 வாங்கிக்கிட்டாங்க. 20,000 காசை வாங்கிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு 4 நாள் உங்களுக்கு எல்லாம் சரியா போயிட்டு உங்களுக்கு வேலை வேணும்னா டாஸ்க் நாங்க கொடுக்குறோம், 25 ஆள் சேர்க்கணும் அப்படின்னாங்க. 25 ஆளை பிடிச்சு கொடுத்தா உங்களுக்கு விசா தரோம் அப்படிங்கிறாங்க. பசங்க எல்லாத்தையும் பாருங்க, நேற்று நிறைய பேர் பசங்க வந்து நேற்று ரொம்ப அழுதாங்க, ரொம்ப அழுதாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே அப்படின்ட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கா இதாக்கிட்டாங்க.
வணக்கங்க. நாங்கள் எல்லாருமே Tamilnadu ல இருந்து வந்திருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைட்லேருந்து வந்திருக்கோம். ஆனால் நிறைய பேர் கன்னியாகுமரி சைட்லேருந்து தான் வந்திருக்காங்க. எல்லாமே நல்லா படித்த பையங்க, நல்ல குவாலிஃபிகேஷனில் இருக்கவங்க, ஏற்கனவே ஊரில் நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தவங்க. எப்படியாவது வெளிநாட்டுக்கு போய் நம்ம குடும்பத்தை கொஞ்சம் முன்னேற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்தவங்க தான் இவங்க. ஆனால் அதை வச்சு காசு பார்க்கறதுக்காக Scam பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, நம்ம Tamilnadu ட்டில் உள்ள பசங்களை ஏற்கனவே இங்கே நிறைய வாட்டி கூட்டு வந்திருக்காங்க. ஒரு 2-3 வாட்டி நேபாளில் A to Z அப்படிங்கிற ஒரு கம்பெனி மாதிரி வச்சு ரன் பண்றாங்க. இது இங்க ஒரு ஹோட்டல்ல தான் இருக்கு. இது ஒரு இன்ஸ்டியூட்டே கிடையாது. இங்க ஒரு நல்ல ட்ரைனர்ஸ் கூட கிடையாது. இங்க எதுவுமே சொல்லி தர மாட்டாங்க.
அவங்க வரும்போது இமிக்ரேஷனில் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, நேபாள் டு Indian.
இந்த மாதிரி நம்ம எப்படி ஏமாற்றப்பட்டோங்கிறத வச்சு சொல்லிட்டாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அவங்க வெளியே வரும்போது அவங்க வந்து எல்லாமே ஒரு ரிப்போர்ட் கொடுத்து அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
புகார் கொடுத்துட்டாங்க. சரிங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அதுக்கப்புறம் இங்கேருந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு பேட்ச் வந்திருந்தாங்கன்னு சொன்னேன் தெரியுமா, 2 அசிஸ்டண்ட் ஹச்ஆர்னு சொல்லி, அவங்க 2 பேரை வந்து நேபாளில் இவங்களுக்கு டிரான்ஸ்லேஷனுக்காக இவங்கள இங்கேருந்து அனுப்பி வச்சிருந்தாங்க.
ஆமாங்க.
இவங்க மேலேயும் இவங்க தான் இந்த கம்பெனியோட ஸ்டாஃப் எங்களை சீட் பண்ணுறாங்கன்னு சொல்லி இவங்களை அனுப்பிச்சு விட்டாங்க. இவங்களை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேபாள் போலீஸ் அவங்க கஸ்டடியில் எடுத்து சிபிஐ ஏதோ பண்ணிச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் என்ன அது அவங்களோட டீட்டெயில்ஸு எங்களுக்கு, அவங்க இப்பவும் ஜெயிலில் தான் இருக்காங்களா, என்ன பண்ணாங்க என்ன ஏதுன்னு கூட எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது.
இன்ன வரைக்கும் தெரியல.
இங்கேருந்து போனாங்க, எங்கள் கூட தான் இருந்தாங்க. எங்கள் 18 பேரில் மொத்தம் 20 பேராக இருந்தால் 18 பேரில் அவரும் 2 பேர் அவங்க போனாங்க. அவங்க நிலைமை கூட எங்களுக்கு இது வரைக்கும் என்னன்னு தெரியாது.
இன்ன வரைக்கும் இன்னும் தொடர்புல வரல. சரிங்க.
எங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிரச்சனை ஆச்சு. சரி, அதுக்கப்புறம் இங்கே எல்லாருமே நாங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டோம், கம்பெனி என்ன ஏது நான் கேட்க ஆரம்பிச்சிட்டோம்.
எங்களை நம்பி வந்தவங்களுக்கு என்ன ஆச்சு?
இவங்க ஊரில் இருந்து எல்லாமே என் மேலே, ஏன்னா நாங்கள் அமுச்சு விட்டது, நான் சீட் பண்ணுறேன், நான் காசு வாங்கிட்டு ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு அவங்க என் மேலே கேஸ் கொடுக்குறதா இருந்தாட்டும், நான் இப்படி எல்லாரும் சொல்கிறாங்க, உன் மேலே உள்ள தப்பு, உன் கம்பெனி தானே சொன்னேன், இப்படி இவ்வளோ பிரச்சனை இதாகிடுச்சுன்னு சொல்லி அவங்க என் மேலே தப்பான ஒரு இதாக்கி அவங்க என் மேலே கேஸ் கொடுக்குறதுக்குன்னு போயிட்டாங்க.
ஆமா, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க. இப்போ உண்மையிலேயே தவறு செஞ்சவங்க யாருன்னு தெரியாம இப்போ உங்களை தான் முன்னிலையில நிறுத்திட்டு அவங்க பின்னால இருந்து இயங்கிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக எங்களுக்கு முழுசாக
இந்த மாதிரி கத்தார்ல நம்ம நீங்க இருக்கீங்க, கத்தார்ல இருக்கீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஊர்ல போய்கிட்டு இருக்கு. நீங்க எப்போ முழுசா உணர்ந்தீங்க இந்த மாதிரி நம்ம வந்து நம்மளையும் ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போ தெரிய வந்தது?
இந்த 2 பேர் போனாங்கன்னு சொன்ன தெரியுமா, அசிஸ்டன்ட் மேனேஜர். அவங்க வந்து போய் ஜெயிலில் இருக்க 2-3 நாளாக அவங்க வந்து வீட்டுக்கு ஒரு கால் கூட பண்ணலை. என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது வீட்டில் இருந்து அவங்க வீட்டில் இருந்து இங்கே பசங்களுக்கெல்லாம் கால் பண்ணி, ஏன்னா எல்லாம் ஒரே ஊரில் உள்ள, ஒரே ஊர்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸில் உள்ள பசங்க, அவங்களுக்கு கால் பண்ணி இதுவரையும் ஒரு கால் இல்லை என்ன ஏதுன்னு கேட்கும்போது இங்கேருந்து அவங்களுக்கு என்ன ஏதுன்னு நாங்கள் கேட்கும்போது இங்கே ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுக்கல. அதுக்கப்புறம் அவங்க அந்த அசாதுன்னு சொன்னவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து அங்கே ஒரு பிரச்சனையுமே இல்லை, நல்ல இதில் தான் இருக்காங்க சொல்லும்போது எங்களுக்கு அது ஒரு நம்பிக்கை இல்லை.
உங்களை நேரடியா பேச விடாம அவங்க பேசினாதான் உங்ககிட்ட சொல்லிடுறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு நாங்களும் அங்கே முடிஞ்ச அளவு கேட்கும்போது அது அங்கே ஜெயிலில் இருக்காங்க இப்படின்னாச்சு. எதுக்காக ஜெயில் போனாங்க என்ன, அது உங்கள் பசங்க வந்து Training வந்தாங்கல்ல, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருக்காங்க, அதுக்காக இவங்கள தூக்கி உள்ளே வச்சுருக்காங்கன்னா அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு என்ன என்ன பண்ணுறோம் என்ன ஏது ஒன்றுமே தெரியல. அன்னையிலேருந்து என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு நீங்கள் எல்லாம் மொத்தமாட்டு கிளம்புங்க. ஏன்னா எங்களுக்கு அதுக்கு முன்னாடி மொத்தம் எதுவுமே விசா கேன்சல் ஆயிடுச்சு, விசா டோட்டலாக கேன்சல் ஆயிடுச்சு.
நீங்க வந்தது வந்து ஒரு விசிட் விசால வந்ததுனால உங்களுக்கு எல்லாமே கேன்சல் ஆயிருச்சு, ஓவர் ஸ்டே ஆயிருச்சு.
ஆமாம், ஓவர் ஸ்டே ஆயிடுச்சு. அது
இங்க வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு அதிகமா பே பண்ண வேண்டியிருந்துச்சு? நீங்க ஓவர் ஸ்டேனா என்ன சட்டப்படி, இங்க கத்தார் சட்டப்படி பார்த்தா ஓவர் ஸ்டேக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு பே பண்ண சொல்றாங்க?
எங்களுக்கு அதுவரை எங்களுக்கு என்ன யாது ஒன்றுமே தெரியாது.
சரிங்க.
எங்களுக்கு அதுக்கப்புறம் நாங்கள் அதுக்கு முன்னாடி சொல்கிறோம், சார் எங்களுக்கு விசா கம்ப்ளீட் ஆக போகுது, எங்களுக்கு நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள். இல்லை எதுவானாலும் கம்பெனி பார்த்துக்கும், நம்ம கம்பெனி எதுவானாலும், ஏன்னா ஓவர் ஸ்டே ஆனாலும் நம்ம வந்து எக்ஸிட் பண்ணிட்டு பண்ணுறதுக்கு எல்லாமே கம்பெனி பார்த்துக்கும்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ, இதுல இன்னொரு கேள்வி வருதுங்க.
ம்
நீங்க இங்க இருந்து ஊர்ல இருந்து இங்க வந்து இறங்கின உடனே இப்ப உங்களை அந்த கம்பெனில இருந்து வந்திருக்கோம்னு சொல்லிட்டு இங்க வந்து உங்களை யாரு ரிசீவ் பண்ணாங்க?
ம்
அந்த மாதிரி யாராவது உங்களை வந்து பார்த்தாங்களா?
ஆமாம் சார், கம்பெனி கோஆர்டினேட்டர்னு சொல்லி அசாத் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு அசாத் வந்திருந்தாங்க.
ஆமா, அந்த ஆசாத்ங்கிற.
அவங்க தான் இங்கே வந்து அவங்க தான் எங்களுக்கு இந்த டாஸ்க்கு இஸ்க்கு எல்லாமே கொடுத்தது. 3 நாளாக சாப்பாடு இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அப்போந்தான் எங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னா, நான் என் ஊரில் ஏன் தெரிவிக்கிறேன், என்னோட ஒரு அண்ணனுக்கு தெரிவிக்கும் போது என் அண்ணன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே அவங்களுக்கு தெரிஞ்ச அனுஃபுன்னு ஒருத்தங்களை காண்டாக்ட் பண்ணுறாங்க.
சரிங்க.
அந்த அனுஃபுன்னு சொல்கிறவங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு டைரெக்டாக Tamil சங்கம் சாரை மணிபாரதி சாருக்கு டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணி, மணிபாரதி சார் வந்து எங்களுக்கு சாப்பாடு, ஃபுட்டு அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கிறதுக்கு எங்களுக்கு, ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் இருந்தோம் அதுவரை, குடிக்க சாப்பிட ஒன்றுமே இல்லாமல் இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து கொடுத்துக்கிட்டு, சரி எதுவானாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான எதுவானாலும் நடக்கும், பயராதீங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்க எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொஞ்சம் பாதுகாப்புக்குள்ளாடி கொண்டு வந்துட்டாங்க.
பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்துட்டு மறுநாள்ல இருந்து எங்களுக்கு அன்னைக்கு நைட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துக்கிட்டு, மறுநாள்ல இருந்து எங்களுக்கு சாப்பாடு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி இது வரைக்கும் எங்களை பார்த்துக்கிட்டு, இது வரைக்கும் தேவையான எல்லாமே சாப்பாடாக இருக்கட்டும் தண்ணியாக இருக்கட்டும், எங்க இப்போது வீட்டுக்கு போகிறதுக்கு கூட எங்களுக்கு டிக்கெட்ஸு அரேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே எங்களை ஒரு இடத்துக்குமே அலைய வைக்காமல், ஏன்னா எங்களுக்கு என்ன ஏது ஒன்றுமே தெரியாது, எங்களை ஒரு இடத்துக்கும் அலைய வைக்காமல் வீட்டுக்கு போகும்போது கூட அவங்க அவங்க செலவில் இருந்து தானே இங்கே உள்ள வீட்டுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் முட்டாய், நம்ம இங்கே வெளிநாட்டுக்கு வந்துட்டு அந்த ஒரு இதுக்காக இங்கே இருந்த ஸ்வீட்ஸு, அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், இங்கே வந்திருந்தவங்க நாங்கள் கஷ்டப்பட்டிருந்த எல்லாருக்குமே ஸ்வீட்ஸு, பேரிச்சம்பழம் எல்லாமே சார் வாங்கி கொடுத்து எல்லாருமே வீட்டுக்கு கொண்டு போங்க, அம்மாட்ட கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா சப்போர்ட்டுக்குமே சார் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஃபஸ்ட்லேருந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு இப்போ வரைக்கும் கடைசி கட்டத்து வரைக்கும் எங்களுக்கு பார்த்துக்கிட்டது சார் தான்.
சிறப்பு சிறப்பு. சரிங்க சரிங்க. ஆமா, இங்க வந்திருந்தவங்க எல்லாத்துக்கும். சரிங்க சரிங்க. சிறப்பு சிறப்பு சிறப்புங்க. இது மூலமா என்ன தெரிய வருதுன்னா, இதுவுமே வேலைக்கு வரும்போது ஒரு உறுதி இல்லாம யாரையும் நம்பி தெரியாம இந்த மாதிரி வந்து மாட்டிக்க கூடாதுங்கிறது நீங்க சொல்றதுல நிறைய தெரிய வருதுங்க. இப்போ இந்த விஷயங்கள் வந்து நடக்கிறத நீங்க ஊருக்கு போய் நீங்க நிறைய பேர்கிட்ட தெரிவிக்கணும், இந்த மாதிரி வேற எங்கேயும் யாரையும் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஐயா கிட்ட நம்ம பேசுவோம். ஐயா, நீங்க வந்து இவங்களை முத நாள் இவங்க சொன்னாங்க எப்படி உங்களை மீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க இவங்களை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, அது வரைக்கும் அவங்க எத்தனை நாள் தங்கியிருந்தாங்க, நீங்க அவங்களை எத்தனை நாள் பாதுகாத்துக்கிட்டீங்க, எப்படி நீங்க வந்து அவங்கள ஊருக்கு அனுப்புறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை வந்து நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்க, அதை கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
அவங்க எனக்கு ஃபோன் பண்ண இப்போ ஒரு 12 நாள் இருக்கும். ஃபோன் பண்ண உடனே நான் போய் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டில் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு அடுத்த நாள் அவங்க நித்திஸு பின்ன அவங்க கம்பெனி கோஆர்டினேட்டர்னு சொல்கிறாங்களோ ஆசாத், அவர் 2 பேரையும் நான் எம்பசிக்கு கூப்பிட்டு போனேன்.
சரிங்க.
ஏன்னா என்ன இருந்தாலும் எம்பசி தான் இது கூட வந்து கரஸ்பாண்டன்ட் பண்ணணும்.
நம்ம Indian எம்பசி கொண்டு போய்.
Indian எம்பசியில் போயிட்டு அங்கே லேபர் டிபார்ட்மெண்ட்டில் மீட் பண்ணோம்.
சரிங்க
மீட் பண்ணோடனே ஆசாத்துங்கிறவர் வந்து யார் இவங்களை சீட் பண்ணாங்களோ சுமனுங்கிற ஆளுக்கு நேராக ஃபோன் பண்ணி கொடுத்தாப்புல. நானும் பேசினேன். அது மாதிரி Indian எம்பசிலேருந்து அவங்களும் பேசினாங்க.
சரிங்க.
பேசினாங்கன்னா if you are not paying the money you will go behind the பார்னு Indian எம்பசிலேருந்து அவங்கள பண்ணாங்க. But he assured that he will give the money. But when he is going to give money we don't know.
அந்த சுமன்கிறவங்க எந்த ஊருக்காரங்க, எந்த ஊர்ல இருந்து பேசுறாங்க? Tamil.
Suman வந்து கன்னியாகுமரி வடக்கன்குளம்.
ஓ
அவங்களோட பாஸ்போர்ட் காப்பி எல்லாமே நம்ம டீட்டெயில்ஸ் இருக்குது.
சரிங்க சரிங்க.
அவங்க எல்லாமே கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் என்னாச்சுங்க?
அதையும் Indian எம்பசியில் கொடுத்துருந்தோம். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு வந்து ஊருக்கு அனுப்பணும். ஊருக்கு அனுப்பணும் அப்படின்னா ஏன்னா ஓவர் ஸ்டே பண்ணியாச்சுன்னா per day 200 riyals pay பண்ணணும்.
ஆ
அப்போ இவங்க ஓவர் ஸ்டே ஆயாச்சு. ஊருக்கு அனுப்பணும் அப்படின்னா Indian எம்பசிலேருந்து ஒரு லெட்டர் சிஐடிக்கு கொடுக்கணும்.
சரிங்க.
சிஐடியிலேருந்து போயிட்டு அவங்க இவங்க ஊருக்கு அனுப்புறதுக்குள்ள டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் Indian எம்பசியில் அடுத்த நாள் இதில் வந்து 18 பேரில் 6 பேருக்கு விசா முடியாமல் இருந்தது.
ஓ
அதாவது எக்ஸ்பைரி ஆகாமல் இருந்தது, 30 நாள் ஆகாமல் இருந்தது.
சரிங்க சரிங்க.
ஸோ ஃபஸ்ட்டில் வந்து அவங்கள அனுப்பிச்சிருவோம். ஏன்னா அனுப்பிச்சாச்சுன்னா ஆகாது, அப்போ அந்த பெனால்ட்டி அவங்களுக்கு வராது அப்படின்ட்டு ஃபஸ்ட்டில் அந்த 6 பேரை அனுப்பிச்சாச்சு.
ஓவர் ஸ்டே ஆகாது. சரிங்க சரிங்க
மீதம் 12 பேர். இந்த 12 பேருக்குள்ள பேப்பர்ஸ் எல்லாம் நம்ம எம்பசிலேருந்து ரெடியாகி ஒரு நாள் வந்து சிஐடி நம்ம டிபோர்ட்டேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனோம். அவங்க சொல்லிட்டாங்க இங்கே கிடையாது, ஏர்போர்ட் எமிக்ரேஷன் போங்க அப்படின்னாங்க.
சரிங்க
அவங்கள கூட்டிகிட்டு 12 பேரையும் கூட்டிகிட்டு ஏர்போர்ட் எமிக்ரேஷன் போனப்போ அவங்க சொன்னாங்க, நேராக போகிற அன்னைக்கு எக்ஸிட் வந்து அவங்களுக்கு வந்து பிளாக், நீங்கள் பெனால்ட்டி பே பண்ணால் பிளாக் ஆகாது, பெனால்ட்டி பே பண்ணலை அப்படின்னா பிளாக் ஆகும், எக்ஸிட் பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க.
அதையும் நாங்கள் ஏர்போர்ட்டில் என்கொயர் பண்ணிவிட்டு இதே டைமில் இவங்களுக்கு டிக்கெட் ஒரு டிக்கெட்டு 2 டிக்கெட்னா நம்ம மேனேஜ் பண்ணலாம், 12 பேருக்கும் டிக்கெட்டு கொடுக்கணும்னு சென்னையில் வந்து என்ஆர்டி டிபார்ட்மெண்ட்னு இருக்குது.
ம் ஆமாங்க.
அந்த டிபார்ட்மெண்ட்டில் அரசாங்கத்தோட அமைப்பு.
இது அரசாங்கத்தோட சேர்ந்த ஒரு அமைப்பு. சரிங்க.
அதில் வந்து திரு கிருஷ்ணமூர்த்திங்கிறவங்க தான் கமிஷனர் இருக்காங்க.
சரிங்க.
அவங்கள கூப்பிட்டு நான் பேசினேன். நான் பேசும்போது அவங்க வந்து டெல்லியில் அஃபிஷியலாக இருந்தாங்க. உடனே அவங்க மெசேஜும் போட்டேன். உடனே அவங்க நீங்கள் சென்னையில் இந்த மாதிரி வேறு திரு மிஸ்டர் அசோக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க, நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கன்னாங்க.
சரிங்க.
திருப்பி அவங்கள காண்டாக்ட் பண்ணி இவங்களோட பிரச்சனை சொன்னப்போ என்ன வேணாலும் செய்கிறோம், நீங்கள் ஒரு லெட்ரு வந்து மெயில் வந்து எம்பசிலேருந்து அனுப்புங்க, we will do அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க.
உடனே எம்பசியில் போய் சொல்லி எம்பசிலேருந்து அந்த என்ஆர்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சோம். இந்த மாதிரி இவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்களுக்கு நீங்கள் டிக்கெட்டை இது பண்ணணும் அப்படின்னுட்டு.
சரிங்க.
அவங்க சொன்னாங்க, ஓகே சொன்னாங்க. ஸோ அதுக்கு பிறகு அங்கேருந்து டிக்கெட் வந்து இன்றைக்கி நைட்டு 2 நைட்டில் 2 o'clock வந்து இண்டிகோவில் ஊருக்கு போகிறாங்க.
வெற்றிகரமாக ஊருக்கு பத்திரமா அனுப்பி வைக்க போகிறீங்க இந்த ஒரு
வெற்றிகரம் இல்லை, மன உளைச்சலோடு தான். ஏன் தெரியுமா, வீட்டிலேருந்து வரும்போது ஒவ்வொருவரும், நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், ஒரு ஒரு கனவோடு வந்திருப்பாங்க.
உளைச்சலோட. கண்டிப்பாக.
ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்கில் இருந்த பைசாவை எடுத்து 3.5 லட்சம் 2 லட்சம் கொடுக்கல. ஒன்று வட்டிக்கு வாங்கியிருக்கணும், அல்லது நகையை அடகு வச்சுருக்கணும், அல்லது இடங்களை விற்றுருக்கணும்.
ஆமாம்.
ஏதாவது ஒரு பண்ணிவிட்டு நம்ம பையன் ஊருக்கு வெளிநாடு போயிட்டான், அவங்க நீ நமக்கு அந்த கஷ்டங்கள் தீர்ந்து போச்சுங்கிற ஒரு கனவுகளோடு பெற்ற அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லோரும் இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் திருப்பி ஊருக்கு சேஃபாக போகிறாங்க. பட்டு அது வந்து எனக்கு வந்து கனத்த இதயத்தோடு தான் போகிறாங்கங்கிறது வந்து
இருந்தாலுங்க ஐயா, நம்ம Tamil சங்கத்தோட உங்களோட ஒரு சீரிய முயற்சியில இவங்க வந்து வேற ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்கு வந்துட்டோம், இந்த மாதிரி ஒரு வேலை இல்லாத பட்சத்துல யாருக்குமே மனதளவில் ஒரு பலகீனமாகி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படியும் இவங்க வந்து ஒரு மனதிடத்தோட இருந்ததுனாலையும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இத்தனை ஒரு வெளிநாட்டுல வந்து இவ்வளவு பெரிய உதவி கிடைக்கிறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. Tamil சங்கத்திலிருந்து நீங்க நம்மளோட உறுப்பினர்களாக இருக்கட்டும், நம்ம நிர்வாகிகளாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல வேலை பார்க்குறவங்க, தங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு ஒவ்வொருத்தரும் இந்த ஒவ்வொருத்தரோட கைகளை கோர்த்து இவ்வளவு தூரம் பெருசா சாதிச்சிருக்க முடியுதுன்னா, நம்மளோட உறுப்பினர்களுக்கு இந்த இது மூலமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக உறுப்பினர்களுக்கும் சொல்கிறேன். இதில் ஒன்று சொல்லிடணும், நான் இவங்களுக்கு சாப்பாடுன்னு சொன்னப்போ நான் சில பேர் அப்ரோச் பண்ணேன். அதில் மிஸ்டர் முகமது ஈசா அவங்ககிட்ட நான் சொன்னேன் இந்த மாதிரி அவங்கள வந்து Tamil சங்கத்தில் வந்து மெம்பர் தான் இருக்காங்க.
சரிங்க. சரிங்க.
அவங்ககிட்ட சொன்னப்போ நம்ம மக்களுக்கு சாப்பாடுக்கு கவலையப்படாதங்க, நானாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மத்தியானத்து வரைக்கும் அவங்க வந்து சாப்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க.
சரி.
இந்த அவசரத்தில் வசந்தபவன் தான் அவங்க ஹோட்டலு. இந்த அவசரத்தில் அவருக்கு நான் வந்து கத்தார் Tamil சங்கம் மூலியமாகவும் மணிபாரதிங்கிற தனிப்பட்ட முறையிலும் நான் அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
சரிங்க. கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அந்த பெரிய மனசுக்கு ஆண்டவன் நல்லதே செய்யட்டும்னு வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா. ரொம்ப நல்லதுங்க.
ம் ம்
இந்த மாதிரி இனிமே இந்த விஷயங்கள் வந்து நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் வந்து கத்தார் தமிழர் சங்கம் வந்து மேலும் மேலும் நிகழ்த்தணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். நன்றிங்க.
இதில் வந்து நான் மாத்திரம் இல்லை, எல்லோரும், அதாவது Tamil சங்கத்தில் நிர்வாக குழுவில் இருக்க எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் இந்த காரியத்தை நாங்கள் செய்ய முடிஞ்சது. அதுக்கு எல்லா கமிட்டி உறுப்பினர்கள், மற்றபடி கமிட்டியில் இல்லாத வெளியே உள்ள ஆளுகளும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எல்லோருக்கும் கத்தார் தமிழர் சங்கம் மூலியமாக நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி. வணக்கம்.